ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம டக்குன்னு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கன் நல்லா கழுவி மஞ்சத்தூள் சேர்த்தி கழுவிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் ஒரு சிட்டிக்கே தூவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்தாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் கலந்து நம்ம ஊற வச்சு வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் இது ஊறட்டுங்க. இதில் நீங்கள் லெமன் ஜூஸ் வேணாலும் சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா தயிர் வேணாலும் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு போல் நல்லா கலந்து இது ஊறிட்டு இருக்கட்டுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் வந்து சோயா சாஸ் வந்து சாஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. டார்க் சோயா சாஸு நிறைய சேர்த்துலிங்க, ஒரு அரை ஸ்பூனு கூட கம்மியாக தான் சேர்த்திக்கிறேங்க. கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. மல்லித்தூளும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா விட்டுறலாங்க. இப்போ சேர்த்துலன்னு நீங்கள் தாளிக்கிறப்ப வந்து சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து வரும்படி கலந்து இது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வரைக்கும் இது ஊறட்டுங்க. அப்படியே இது போல் கலந்துட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. சிக்கன் ஊறுற நேரத்தில் நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெட்டி எடுத்தாச்சுங்க. கொஞ்சமாக தேங்காயும் பல்லு பல்லாக வெட்டி வச்சுக்கலாங்க, இல்லைன்னா ஒன்று ரெண்டாக தட்டி கூட வச்சுக்கோங்க நீங்கள். இப்போது வரமிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ப பொடுசாக கிள்ளிட்டு இந்த விதையெல்லாம் ஊற்றிட்டு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு அஞ்சு ஆறு மிளகா வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது இந்த மாதிரி நம்ம கிள்ளிட்டு இந்த விதையெல்லாம் ஊற்றிட்டு எடுத்துக்கலாங்க. இதை பாருங்க, இது போல் விதையை ஊற்றிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. செக்கு நாட்டின தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க பள்ளிப்பாளைய சிக்கனு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போது கடுகு நம்மளுக்கு வெடித்து வருதுங்க. இப்போ வந்து இந்த வரமிளகா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நம்மளுக்கு நல்லா அது பொரிஞ்சு வரட்டுங்க. வரமிளகா பொரிஞ்சு வந்ததும் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்ததும் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுக்கிற சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் சிக்கன் சேர்த்துறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க, மறந்துட்டேங்க. எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம உப்பு எல்லாமே சேர்த்துருக்குறோங்க. அதனால் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இது போல் பெரட்டி விட்டோம்னா சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் விட்டு நம்மளுக்கு அந்த சிக்கன் கறி வந்து நல்லா உருண்டு வந்துருங்க. இது போல் உருண்டை உருண்டையாக நம்மளுக்கு அந்த போட்டிருக்கிற மசாலா ஸ்மெல்லும் மாறிக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசமெல்லாம் பச்சை வாசமெல்லாம் போக இது போல் வறுவிட்டு வந்துருங்க நம்மளுக்கு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போது தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து இந்த சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்து வர அளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு வந்து சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு நாம் மூடி வச்சிடலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்குள்ளாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு பின்னாடி இடையில தட்டை எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு திருப்பி நல்லா இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வரட்டுங்க.
திருப்பி நம்ம தட்டு வச்சு மூடிடலாங்க. திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நமக்கு சூப்பராக வெந்து சிக்கன் வந்து ரெடி ஆகிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பல்லு பல்லாக வெட்டி வச்சுக்கிற தேங்காய் சில்லு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து ஒன்று ரெண்டுமா தட்டி கூட சேர்த்துக்கலாங்க. சில்லு சில்லாக போட விருப்பம் இல்லை அப்படின்னா தட்டி கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம நீங்கள் கொஞ்சம் ஜூஸியாக சாரோட வேணால் சாரோட வச்சுக்கலாங்க. இல்லை நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா போல் நல்லா ட்ரை பண்ணிக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு நான் இன்றைக்கி ட்ரையாக தான் செய்ய போகிறேங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு எதுவும் பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே ஃபஸ்ட்டு சேர்த்ததே வந்து கரெக்டாக இருக்குங்க. சூப்பராக நம்மளுக்கு பாருங்கள் சாஃப்டாக வெந்து, அதாவது தனித்தனியாக பிரிஞ்சு நம்மளுக்கு கறி வர அளவுக்கு வெந்துருச்சுங்க. கலரே பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு மாறி வந்துருச்சுங்க. இப்போ லைட்டாக நான் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. ஃபைனலாக பெப்பர் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுலாங்க நம்ம. இப்போ நம்ம இறக்கிட்டு மல்லியில் கொஞ்சமாக லைட்டாக தூவிக்கலாங்க மேலே. சூப்பராக நம்மளுக்கு பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக ஜூஸியாக பாருங்கள், ஸ்பாஞ்சு மாதிரி நல்லா வெந்து பாருங்கள். எப்படிங்கிறதுக்கு முன்னாடி சூடாக இருக்குங்க. நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து அதாவது தனித்தனியாக வந்துருச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் டக்குன்னு ஈஸியாக பள்ளிப்பாளைய சிக்கன் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பஞ்சு போல் எலும்புலேருந்து பிரிஞ்சு வருதுங்க. சூடாக இருக்குங்க. கொஞ்சம் சூடாருனா நம்ம பிச்சு காட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. சூடாக கொதி கொதிக்க இருக்கனால தொட முடியலைங்க. பாருங்கள், இது போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ரேணுகா வீட்டு சமையலை பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நம்ம நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக சாப்பிட்டா நம்மளுக்கு வெந்து அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு பஞ்சு போல் இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.